Good morning friends. ஒரு ராஜாக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து கடைசியாக ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை பிறந்த உடனே அதுக்கு ஜாதகம் எழுதுறதுக்காக நிறைய ஜோசியர்களை வரவழைச்சிருந்தார். அதில் தலைமை ஜோசியர் அந்த குழந்தையோட ஜாதகத்தை குறித்து முடித்த உடனே அதை பற்றின விளக்கமாக சொல்கிறாரு ராஜா கிட்ட. ராஜா, நம்ம இளவரசர் ரொம்ப வீராதி வீரனா, சூராதி சூரனா, இந்த நாட்டையே சிறப்பாக ஆட்சி செய்கிற ஒரு மன்னனாக வருவார். ஆனால் அவருக்கு மரணம் நிகழும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜா வந்து, பிறந்த எல்லாருக்கும் மரணம் வரத்தானே செய்யும், இதில் என்ன புதுசாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, மரணம் நிகழும், ஆனால் ஒரு புலியால் தான் இந்த மரணம் நிகழும்னு சொல்கிறாங்க. உடனே ராஜாக்கும் அந்த ராணிக்கும் ரொம்ப கவலையாக போச்சு. இயற்கையான மரணங்கிறத தாண்டி ஒரு புலியால் நம்ம பையன் இறந்து போவாரா அப்படிங்கிறதுல ரொம்ப கவலையாக இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இளவரசர் வளர்ந்து வர்றாரு. கொஞ்ச நாள்ல அந்த ராஜா இறந்து போயிடுறாரு. இந்த பையன் வளர்ந்து வர்றப்பையெல்லாம் அவருக்கு மறந்தாலும் கூட சுற்றி உள்ளவங்க எப்போதுமே ஞாபகப்படுத்திட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா, தம்பி நீ புலிக்கிட்ட மட்டும் போயிடாத, புலியால் தான் உனக்கு சாவுன்னு சொல்லியிருக்காங்க உன் ஜாதகத்தில், அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. இதுலேருந்தே அந்த ராஜா பையனுக்கு ரொம்ப கோபம், புலி மேலே ரொம்ப கோபம். இது நம்மளை கொல்லக்கூடியதா, இதனால தான் நம்ம சாவு நிகழ போதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலி மேலே ரொம்ப கோபமாக இருந்தார். அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த பையனுக்கு மன்னராக முடி சூட்டிட்டாங்க. அந்த பையன் நாட்டை ஆளும்போது அவருக்கு புலிகள் மேலே அவ்வளோ வெறுப்பில் அவர் என்ன பண்ண ஆரம்பித்தார்னா, நம்மளால் புலிக்கு சாவா, புலினால் நம்மளுக்கு சாவான்னு ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டில் உள்ள எல்லா புலியையும் கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கொல்ல ஆரம்பிக்கிறாரு. மொதல் புலியை எடுத்து கொன்ன பிறகு அதை எடுத்துட்டு அந்த ஜோசியர் வீட்டுக்கு போகிறாரு. அதாவது இவருக்கு ஜோசியன் சொன்னார்ல, நீ புலியால் இந்த இளவரசர் இறந்து போவார்னு. அந்த ஜோசியர் வீட்டுக்கு போயிட்டு வாசலில் நின்றுட்டு, பாருங்க நான் புலியவே கொன்னுட்டேன், எனக்கு எப்படி புலியால் சாவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமாக குரல் கொடுக்குறாரு. அந்த ஜோசியர் வந்து பார்த்துட்டு, ஒரு புலியை கொன்னுட்டீங்க, ஆனால் உங்களுக்கு 99 புலியை கொல்ற வரையும் எந்த பாதிப்பும் வராது, 100வது புலியை கொல்லும் போது தான் அது உங்களை திருப்பி கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படியா, 100 புலிகளையும் நான் கொன்றுவேன், 100வது புலி வந்து என்னைய கொல்லலை அப்படின்னா நீங்கள் இந்த ஜோசியம் பார்க்குறதையே விட்டுறணும் அதுக்கப்புறம் அப்படின்னு அந்த ராஜா சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அன்னையிலிருந்து கணக்கு வச்சு அந்த நாட்டில் உள்ள எல்லா புலிகளையும் வேட்டையாடி கொன்றுறது தான் அவர் வேலையாக இருந்துச்சு. எல்லா புலிகளையும் கொன்று முடிச்சிட்டாரு. அவருக்கு அடுத்து பொழுது போகல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப, சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் எந்த நாட்டில் அதிகமாக புலி இருக்கோ அந்த நாட்டு இளவரசியை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு நாட்டில் அதிகமாக புலி இருக்கிறத தெரிஞ்சு அந்த நாட்டு இளவரசியை கல்யாணம் பண்ணிட்டு அந்த நாட்டில் உள்ள புலிகளையும் கொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஆக மொத்தம் அவர் கணக்குப்படி 99 புலிகளை கொன்று முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு புலியை கொன்னுட்டா அவ்வளோதான், கணக்கு முடிஞ்சிச்சு, 100 புலி கணக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு புலியை கொல்றதுக்கு தேடிக்கிட்டு இருந்தார். அந்த ஒரு கடைசியான புலி கிடைக்கவே இல்லை. ஏன்னா இவர் நாட்டில் இருந்த எல்லா புலியும் கொன்னுட்டாரு, மாமனாரோட நாட்டில் இருந்த எல்லா புலியும் கொன்று முடிச்சிட்டாரு. கடைசி அந்த ஒரு புலிக்கு என்ன பண்ணலாம்னப்ப அவர் ரொம்ப கோவமாக எரிச்சல் பட்டு புலியே கிடைக்கலன்னு ஒரு அப்படியே கோவத்தோடு திரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த அந்த அமைச்சரவையில் இருந்த மந்திரி என்ன பண்ணுறாரு, எப்படியாவது ஒரு புலியை கொண்டாந்து இவர்கிட்ட கொல்ல வச்சுட்டோம் அப்படின்னா இந்த கோபம் குறைஞ்சு நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலி, வயசான ஒரு புலியை எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி அதை ராஜா முன்னாடி இருக்கிற மாதிரி கொண்டாந்து விட்டுட்டு அந்த மந்திரி மறைஞ்சு இருக்கிறார். உடனே வந்து புலியை பார்த்தோன்னா ராஜா வந்து ஆஹா 100வது புலி கிடச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதை வந்து துப்பாக்கி எடுத்து சுடுறாரு. சுட்ட உடனே அந்த புலி வயசான புலியாக கூட இருக்கிறனால அப்படியே சுருண்டு விழுந்துருச்சு. வெற்றி வெற்றின்னு கத்திட்டு அந்த ராஜா 100 புலியை நான் கொன்னுட்டேன், இதை எடுத்துகிட்டு போய் அந்த ஜோசியர் வீட்டில் நான் காட்டணும், நான் முன்னாடி போகிறேன், நீங்கள்லாம் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி வீரர்கள்ட்ட சொல்லிட்டு அவர் முன்னாடி போயிடுறாரு. அப்போ வீரர்கள் வந்து அந்த புலியை எடுத்து வண்டியில் ஏற்ற போகிறாங்க. அப்போ தான் தெரியுது அந்த புலி சாகலை, துப்பாக்கி சத்தம் கேட்டு மயக்கம் போட்டு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரரில் ஒருத்தர் அந்த புலியை சுட்டு கொன்னுட்டாரு. இந்த விவரத்தை ராஜாட்ட யாருமே சொல்லலை. ஆக மொத்தம் அவர் கணக்குப்படி 100, ஆனால் உண்மையான கணக்கு என்னன்னா 99 தான் கொன்றிருக்காரு. அந்த புலியை எடுத்துட்டு போய் அந்த ஜோசியர் வீட்டு முன்னாடி நின்று திருப்பி வெற்றி வெற்றின்னு நான் வந்து 100 புலியை கொன்னுட்டேன், நீங்கள் இன்னையிலேருந்து ஜோசியம் பார்க்கக்கூடாது, 100வது புலியும் என்னை வந்து கொல்லலை, நான் உயிரோடு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜா வந்து பயங்கரமாக சத்தம் கொடுத்துட்டு வந்துட்டார், வீடு அரண்மனைக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் அமைதியாக புலியை பற்றின ஞாபகங்களை மறந்துட்டு அவரோட ராஜ வாழ்க்கையில் ஈடுபடுறாரு. அப்போ அவருக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான், அவனுக்கு 3 வயசு. அவனுக்கு பிறந்தநாள் பரிசாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு பிறந்தநாள் அன்னைக்கு கடை வீதிக்கு போகிறாரு. அங்கே போய் ஒரு பொம்மை கடையில் பார்க்கும்போது மரத்தால் செஞ்ச ஒரு புலி இருக்குது. அதை பார்த்தோன்னா ஆஹா, நம்ம வந்து 100 புலிகளை கொண்ட ஒரு ராஜா, நம்மளோட பையனுக்கு இந்த மரத்தால் செஞ்ச இந்த புலியை வாங்கி கொண்டு கொடுத்தோங்கிறது தான் பொருத்தமான ஒரு பரிசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலியை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அந்த புலியை மரத்தில் செஞ்சதுனால அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்புத்தாள் வச்சு தேய்க்காத ஒரு காரணத்தினால அதில் ஸ்லாம்பு வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு, அதாவது மரத்துண்டு வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு. அது பையனோட விளையாடும் போது ராஜாக்கு கையில் குத்திடுது. குத்துன கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவர் அதை சாதாரணமாக விட்டுட்டாரு. அந்த ஸ்லாம்பு வந்து கையில் உள்ளே இருக்கிறனால அது வந்து சீல் வச்சு கொஞ்ச நாள் பெரிய புண்ணாகி அது எவ்வளவோ வைத்தியம் பார்த்தும் அதை வந்து சரி பண்ண முடியாமல் அந்த ராஜா கொஞ்ச நாளில் இறந்து போயிடுறாரு. ஆக எவ்வளவோ பெரிய பெரிய புலிகளை காட்டில் போய் வேட்டையாடி 99 புலிகள் நம்ம கணக்குப்படி கொன்னுட்டு வந்த அந்த ராஜானால வந்து ஒரு சின்ன மர பொம்மையில் இருந்த ஒரு ஸ்லாம்பு குத்தி அவர் இறந்துட்டார். இப்படி அந்த கதை இருக்குதுங்க. இதிலிருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கணும் அப்படின்னா, இதில் கதையில் புலினால் அவர் சாகணும் அப்படிங்கிறது விதி அமைக்கப்பட்டிருந்தா அதை மாற்ற யாராலையும் முடியாது. ஆனால் அதை போய் வாழ்க்கை பூரா பிறந்ததுலேருந்து அவர் அந்த கடைசி நிமிடம் வரை இதையே நினச்சிட்டு இருந்துட்டு அவர் வாழ்நாள் ஃபுல்லாக வீணடிச்சிட்டாருங்கிறது தான் இந்த கதையில் தெரியுது. ஜோசியக்காரங்க நல்லதும் சொல்லுவாங்க, அதில் சில விஷயங்களை சொல்லுவாங்க. அது உண்மையாக என்னங்கிறத தாண்டி அதையே நம்ம தலைமையில் தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டே வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்நாள் எல்லாம் வீணாக தான் போகும். நடக்க வேண்டியது கண்டிப்பாக நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்தே தீரும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் அதையே நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்நாளை வீணடித்தோம் அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு முட்டாளும் கிடையாது. நடந்து முடிஞ்சதை நம்மளால் மாற்றவும் முடியாது. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த நொடியில் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். நாளைக்கு வர்றதை நாளைக்கு வர்றப்ப பார்த்துக்கலாம். அட்வான்ஸாக நம்ம பயந்துட்டுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மீன் குழம்பு, மீன் வறுவல், கஞ்சி, மாம்பழம் வச்சு செம்மையாக சாப்பிட்டாச்சு. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.